நமது தமிழ் டுவெண்டி ஃபோர் கார்ஸ் வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
இந்த டிசம்பர்ல பார்த்தீங்க அப்படின்னா சும்மா அடமழை, நம்ம ஜெரேமியா கார்ஸ்ல கார் மழைன்னு சொல்லலாம்.
ஒரே வீடியோல முப்பத்தி மூணு கார் போடுறோம். இந்த இயர் எண்டுக்கு நம்ம போட போற offer வந்து என்ன காஸ்ட்டுக்கு நமக்கு வண்டி வந்திருக்கோ அதே காஸ்ட்டுக்கே கொடுக்குறோம், எந்த ப்ராஃபிட்டுமே இல்லாம.
ம்
இப்போ பார்க்கறது cost to cost offer. Scorpio இந்த வண்டி ஒரு காஸ்ட் டு காஸ்ட்டுக்கே கொடுக்க போறோம். ரெண்டாயிரத்தி நாலு மாடல்,
நீங்க நினைச்சு பார்க்க முடியாத விலைக்கு எங்கேயுமே தமிழ்நாட்டிலையுமே எங்கேயுமே கிடைக்காத விலைக்கு கார் வாங்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா நீங்க ராஜபாளையம் ஜெரேமியா கார்ஸ் வந்து வரலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான வீடியோவில் நம்ம ராஜபாளையம் ஜெரேமியா கார்ஸ் வந்து வந்திருக்கோம். ஸோ அண்ணாவை பார்த்துருந்தாலே தெரிஞ்சிருக்கோம். ஜானண்ணா எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும்,
இந்த டைம் வந்து இயர் எண்டுக்கு வந்தாச்சு. இந்த two thousand twenty four year எண்டுக்கு நம்ம வந்தாச்சு. இந்த டிசம்பர்ல பார்த்தீங்க அப்படின்னா சும்மா அடமழை, நம்ம ஜெரேமியா கார்ஸ்ல கார் மழைன்னு சொல்லலாம். அதே மாதிரி ஆஃபர்ஸ் கேட்டிருந்தோம், வாங்க பெஸ்ட்டாக பண்ணுறேன்னு இருக்காப்புல. என்ன அப்படி பெஸ்ட்டாக பண்ண போறாங்கிறத நம்ம சொல்கிறத விட ஜானாட்ட வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இவங்க வந்து நிறைய க கஸ்டமருக்கு ஒரு மினிமம் பட்ஜெட்டில் சின்ன வண்டிகள் எல்லாமே வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா dealer விலைக்கே வந்து கார்கள் எல்லாமே கொடுத்துருந்தாங்க. கார் ஃப்ரீயாக கூட போன டைம் வந்து பண்ணியிருந்தாங்க. இப்போ இந்த இயர் ரெண்டுக்கு என்ன offer சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டீங்க. இன்னைக்கு ஜெரேமியா கார்ஸ்ல என்ன offer னு சொல்லி ஒன் பை ஒன்னா நம்ம வந்து கேட்கலாம். ஜானனா, எப்படி போயிட்டு இருக்கு பிஸ்னஸ்? போன டைம் போட்ட வீடியோல எப்படி இருக்கு ரெஸ்பான்ஸ்?
சூப்பராக போயிட்டு இருக்கு. போன டைம் போட்ட வீடியோவில் கஸ்டமர் சூப்பராக சப்போர்ட் பண்ணி எல்லாமே எல்லா காருமே மேக்ஸிமம் சேல் பண்ணி கொடுத்தாங்க.
ஓகே,
அதே மாதிரி அந்த சேலான ப்ரைஸ் முதற்கொண்டு வீடியோ போட்டுட்டு தான் இருக்கும் நம்ம பேஜில்.
சூப்பர்.
அந்த அளவுக்கு ஒரு தரமான சப்போர்ட் நம்ம சப்ஸ்கிரைபர் எப்பவுமே கொடுத்துருக்காங்க. இந்த time year end offer, new year offer, Christmas offer எல்லாமே நமக்கு ரொம்ப ஃபேவரட்டான offer.
இந்த இயர் எண்ட் offer வந்துருச்சு, Christmas offer இருக்கு, ஒண்ணு இல்ல மூணா மூணு விதமா இருக்கு.
கண்டிப்பா
அதனால நீங்க என்ன offer, அதான் எங்க சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸ், அதே மாதிரி ஜெரேமியா கார்ஸுக்குன்னு சொல்லி ஒரு பேஸ் இருக்காங்க, ஆடியன் பேஸ், அதுக்கு ஏத்த மாதிரி பெஸ்டா இருக்கணும், தரமா இருக்கணும்.
கண்டிப்பா கண்டிப்பா இந்த டைம் வந்து நம்ம கொடுக்க போற offer வந்து ஒரு ஸ்டாக் கிளியரன்ஸ் offer. இந்த இயர் எண்ட்ல நமக்கு எல்லா, அதாவது இன்னைக்கு உங்களுக்கு ஒரே வீடியோல முப்பத்தி மூணு கார் போடுறோம்.
முப்பத்தி மூணு கார்
முப்பத்தி மூணு கார் போடுறோம். இந்த முப்பத்தி மூணு காருமே இந்த ஸ்டாக் எல்லாமே அப்படியே கிளியரன்ஸ் ஆகிற அளவுக்கு தான் ப்ரைஸ் போட போகிறோம்.
அரௌண்டு சூப்பர்.
இதில் ஒரு குறிப்பிட்ட சில கார்களை வந்து காஸ்ட் டு காஸ்ட்டுக்கு போட போகிறோம்.
அது என்ன ப்ரோ காஸ்ட் டு காஸ்ட்னா என்ன?
காஸ்ட் டு காஸ்ட்ன்றது அதாவது ஆல்ரெடி நம்ம ஜெரேமியா காஸ்ட்ல எல்லாருமே dealer price கார் எடுத்திருப்பீங்க. dealer price எடுத்தாலும் ஒரு மினிமம் ப்ராஃபிட்ன்றது இருக்க தான் செய்யும். ப்ராஃபிட் இல்லாமல் யாரும் பிஸ்னஸ் பண்ண முடியாது.
கண்டிப்பா
ஆனால் இந்த இயர் எண்டுக்கு நம்ம போட போகிற offer வந்து என்ன காஸ்ட்டுக்கு நமக்கு வண்டி வந்திருக்கோ அதே காஸ்ட்டுக்கே கொடுக்குறோம், எந்த ப்ராஃபிட்டுமே இல்லாமல். அதோட ஃபுல் டீட்டெயில் எல்லாமே தெரியணும்னா ஃபுல்லாக நம்ம வீடியோவை பாருங்க.
செம்ம சூப்பர்.
அதோட ஃபுல் டீட்டெயில் எல்லாமே எந்தெந்த காரெலாம் நம்ம காஸ்ட் டு காஸ்ட்டு கொடுக்க போகிறோம் அப்படின்றத நீங்கள் ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
ஒரே கிரவுண்ட்ல ஒரே இடத்துல முப்பத்தி மூணு காரையும் நம்ம கொண்டாந்து நிப்பாட்டிருக்கோம். ஒன்று ஒன்றா நம்ம ஸ்பெசிஃபிக்காக எப்பவும் போல வந்து பார்க்க போகிறோம். காஸ்ட் டு காஸ்ட் வண்டி எந்தெந்த வண்டி வருதோ அப்போ சொல்லிடுவாங்க இதுதான் காஸ்ட் டு காஸ்ட் வண்டி அப்படின்னு சொல்லிட்டு. நீங்க நினைச்சு பார்க்க முடியாத விலைக்கு எங்கேயுமே தமிழ்நாட்டிலையுமே எங்கேயுமே கிடைக்காத விலைக்கு கார் வாங்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா நீங்க ராஜபாளையம் ஜெரேமியா கார்ஸ் வந்து வரலாம். ஸோ வீடியோவை அப் டு எண்ட் வரைக்கும் பாருங்க. இந்த வீடியோ மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த வண்டி வந்து கண்டிப்பா நம்ம ஒரு பார்ட்ல இந்த வீடியோவை அடக்க முடியுமான்னு தெரியல. மேபி செகண்ட் பார்ட் இருந்தாலும் இருக்கும். நீங்க வீடியோட எண்ட்ல வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஐகார்ட்லேயே லிங்க் இருக்கு, டிஸ்கிரிப்ஷன்லேயே லிங்க் இருக்கு. இப்போ வீடியோவை தொடர்ந்து வந்து பாருங்க. வீடியோ ஒரு ஒரு வண்டியா பார்க்கலாமா ப்ரோ?
கண்டிப்பாக பார்க்கலாம்.
வீடியோ ஸ்கிப் பண்ணா பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்டா நம்ம ஜெரேமியா கார்ஸ்ல ஒரு சூப்பரான வண்டி ஃபோர்டு எக்கோஸ்போர்ட் எடுத்துட்டு வந்திருக்காங்க. டீசல் வண்டி, மைலேஜ் நல்லா கிடைக்கும் இல்லைண்ணா? இந்த வண்டியோட டீட்டெயில் சொல்லுங்க.
கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு பதினாறு model, seventy four number, second owner.
Nagercoil registration. Okay,
வண்டி ஒரு ஃபுல் ஆப்ஷன் கார், அதாவது டைட்டானியம் கிடையாது, ஒரு கம்ஃபோர்ட் லைன், அதாவது A C, power steering, power window, central lock, back wiper வரையும் எல்லா ஆப்ஷனும் வந்துடும். கம்பெனி ஆடியோ சிஸ்டம் வந்துடும். ஒரிஜினல் பெயின்லேயே இருக்குது, ரீப்ளேஸ்மெண்ட் ஆகாத வண்டி. அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே கிடையாது.
ஒரிஜினாலிட்டி அப்படியே வச்சிருக்காங்க.
வண்டியில் இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே சூப்பராக இருக்கும்.
டயர்னாலுமே ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க.
ஆமாம்,
ஏசி பவர் ஸ்டீரிங்.
உங்களுக்கு இந்த வண்டியில் ஏர் பேக் ஏபிஎஸ் மட்டும் வராது, மற்றபடி எல்லா ஆப்ஷனுமே வந்துடும். ஏசி கூலிங் எல்லாமே பக்காவாக இருக்கும்.
டீசெண்டாக மைலேஜ் எவ்வளோ கிடைக்கும் டீசலில்?
இது உங்களுக்கு குறைஞ்சபட்சம் இப்படி ஒரு காம்பாக்டான ஒரு கார் வந்து ஒரு பதினெட்டு வரைய சாலிடாக கிடைக்கும்.
இந்த வண்டி நல்லா ஹெச்பேக்கா ஹெச்பேக்காக இது பார்க்க ஒரு எம்பிவி கேட்டகரி மாதிரி இருக்கும்.
அதான் அந்த மாதிரி இருக்கும். ஆனால் ஒரு ராயலாக இருக்கும். எங்கேயுமே நீங்கள் ஓட்டி போனால் ஒரு ராயலான ஒரு சூப்பர் காரு. மார்க்கெட்டில் எல்லா இடத்துலையும் நீங்கள் விசாரிச்சுட்டே வாங்க. நீங்கள் ஒன்றுக்கு பத்து ஷாப் போய் விசாரிச்சுட்டு வாங்க, பதினாறு மாடல் என்ன விலை சொல்கிறாங்கன்னு. நம்ம ஜெரேமியா கார்ஸில் இந்த காருக்கு வெறும் நாலு லட்சத்தி இருபத்தாயிரம் மட்டும் கோட் பண்ணுறேன். அஞ்சு லட்ச ரூபாய்க்கு கீழே எங்கேயுமே கார் கிடையாது. நீங்கள் எங்கேனாலும் விசாரிச்சுட்டே வாங்க. இதுவுமே ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லை, நீங்கள் நேராக வாங்க, வண்டியை டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள். இதுலேயும் குறைச்சி கண்டிப்பாக வாங்கி தரேன்.
இன்னைக்கு அதிகமாக சேல்ஸில் இருக்கக்கூடிய வண்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெனால்ட் குவிட் சொல்லலாம். இது பார்த்தீங்கன்னா நம்ம ராஜபாளையம் ஜெரேமியா கார்ஸ்ல அப்டேட்ல இருக்கு. ஜானண்ணா வண்டியோட டீட்டெயில் சொல்லுங்க. ரேட்டு மற்ற பக்கத்தை விட கம்மியாக இருக்கும். நம்ம டேரெக்டாக வீடியோ எடுக்க வந்திருக்கோம். பட்ஜெட் ரொம்ப கம்மியாக இருக்கணும்.
கண்டிப்பாக இது வந்து ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல் ரெனால்ட் குவிட்டு.
சொல்லுங்கண்ணா.
வண்டியோட பாடி லைன் எல்லாமே பாருங்க, வண்டி கண்ணாடி மாதிரி இருக்கும். நீங்கள் எடுத்து எந்த ஒரு சின்ன வேலை கூட பார்க்க வேண்டியது இருக்காது. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான குவாலிட்டியில தான் எடுத்துட்டு வந்திருக்கோம். Eight hundred C C mileage per litre பெட்ரோலுக்கு இருபது கிலோமீட்டர் சாலிடாக கிடைக்கும்.
துல்லியமாக கிடைக்கும்.
ஒரு R X T variant full option வந்துடும். A C, power steering, power window, சென்ட்ரல் லாக் வர எல்லா ஆப்ஷனுமே வந்துடும்.
A C power steering power window
வண்டியோட இன்டீரியர் பாருங்க, கம்பெனியில் வந்த leather seat covers. Company seat கவர்ஸ்னாலே அது ஒரு குவாலிட்டியாக தான் இருக்கும். வண்டியில் நாலு டயருமே ஒரு செவன்ட்டி எயிட்டி பர்சன்டேஜ் நான் அபோவ் தான் இருக்கும். வண்டி அவ்வளோ தூரம் உங்களுக்கு குவாலிட்டியாக இருக்கும்.
நம்ம எவ்வளோண்ணா சொல்கிறோம்?
மார்க்கெட்டில் நம்ம வெறும் ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தி ஐயாயிரம் ரூபா மட்டும் கொடுக்குறோம். இது புதுசு நீங்கள் எடுக்க போகணும்னு நினச்சிங்கன்னா ஆறு ஆறரை லட்ச ரூபா வரும். நம்ம பாதிக்கு பாதி கொடுக்குறோம். ஆனால் புது காரோட கண்டிஷனில் அப்படியே இருக்கும்.
இதுவும் ஃபிக்ஸ்டு ரேட்டில்
ஃபிக்ஸ்டு ப்ரைஸ்லாம் கிடையாது. நேராக வாங்க, வண்டியை டெஸ்ட் பண்ணி பாருங்க. இதுலேயும் சூப்பரான ப்ரைஸ் கண்டிப்பாக வாங்கி தரேன்.
நேரில் விசிட் பண்ணுங்க, கண்டிப்பாக கம்மி பண்ணி வாங்கிக்கலாம். எத்தனையோ நண்பர்கள் குவாலிஸ் கேட்டீங்க. இன்னைக்கு நம்ம ஜெரேமியா கார்ஸ்ல குவாலிஸ் வந்து அப்டேட்ல இருக்கு. அதுவும் சும்மா பள்ள பள்ளன்னு அதே மாதிரி கண்ணாடி மாதிரி தான் கொண்டாந்து நிப்பாட்டிருக்காங்க. அதுவும் கேரியர் இருக்கு, பம்பர் இருக்கு, தேவையான ஆக்சசரிஸ் எல்லாம் இருக்கு. செவன் சீட்ல குவாலிஸ் ஏன் அதிகமாக விரும்புறாங்க?
குவாலிஸை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு எட்டு லட்சம் கிலோமீட்டருக்கு இன்ஜினை நீங்கள் தொட வேண்டியதே இருக்காது. ப்ராப்பராக ஆயில் சர்வீஸ் மட்டும் நீங்கள் பண்ணீங்க, மெயின்டைன் பண்ணுனீங்கன்னா எட்டு லட்சம் கிலோமீட்டருக்கு நீங்கள் இன்ஜின் பக்கம் வேலைக்கு போக வேண்டியதே அவசியம் இல்லை.
மெயின்டைன் பண்ணுனா அப்படி சொல்லுங்க. ஓகே,
அதனால தான் நிறைய கஸ்டமர் வந்து குவாலிஸ் விரும்புவாங்க. அதுவும் குவாலிஸ்னா குவாலிஸ் மாதிரி இருக்கும்.
ஃப்ரண்ட் ரெண்டுமே புது டயரு,
ஆமாம், ஆயில் சர்வீஸ் முதற்கொண்டு எல்லாமே பண்ணி வச்சிட்டாங்க. நாலுமே புது டயர், நாலுமே புது டயரு.
நாலுமே புதுசானா? பேக்குமே புது டயர்.
பாடி லைனில் சின்ன கோடு, ஸ்கிராட்சு, டின்ட்டு எதுவுமே இருக்காது. வண்டியோட இன்டீரியர் பாருங்க. வண்டியோட பாடி கலருக்கே இன்டீரியர்ல சீட் கவர்ஸு,
இன்டீரியர் நம்ம தான் போட்டிருக்கோமா?
ஃப்ளோர் மேட்டு எல்லாமே கம்ப்ளீட்டாக ரெடி பண்ணியிருக்கோம்.
ஓகே, நம்மளா அவங்க கஸ்டமர் ரெடி பண்ணியிருந்ததா?
நம்மளே ரெடி பண்ணி தான் கொடுக்குறோம்.
Super super. இப்போ சிட்டிஸ் கண்டிஷனுக்கு என்ன ரேட்டு கொடுக்க போகிறோம்? பெஸ்ட் ரேட்டாக இருக்கணும்.
இந்த கார் வந்து ஒரு ஃபுல் ஃபிட்டிங்ஸ் காரு. உங்களுக்கு தெரியும், இது ஒரு ரெண்டாயிரத்தி நாலு மாடல் குவாலிஸ், இன்சூரன்ஸ் கரண்டாக இருக்கு. நம்ம எஃப்சி அஞ்சு வருஷம் எடுத்தே கொடுக்க போகிறோம்.
ஓகே,
உங்க வீடியோலயே என்னென்ன ரேட்லாம் போட்டிருப்பீங்கன்னு உங்களுக்கு தெரியும். ஆனால் நம்ம ஜெரேமியா கார்ஸ் வெறும் ரெண்டு லட்சத்தி நாற்பத்தையாயிரம் ரூபா மட்டும் தான் இந்த ஒரு குவாலிட்டியான ரெண்டாயிரத்தி நாலு மாடல் குவாலிஸ்க்கே கோட் பண்ணியிருக்கேன்.
ஒரு செவன் சீட்ரு, அதாவது ஒரு ஹெச்பேக் ரேட்டு கிடைக்குங்கிறீங்க.
கண்டிப்பா கிடைக்கும். இதுவுமே இதையும் குறைச்சி எவ்வளோ பெஸ்ட்டாக கொண்டு வாங்கி கொடுக்கணுமோ அதையும் வாங்கி கொடுக்கும்.
நேரில் வந்து பாருங்க, கண்டிப்பாக நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர் சொல்லுங்க, பெஸ்ட் ரேட் கண்டிப்பாக இருக்கு. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய வண்டி இது ஒரு டீசல் வேரியன்ட் தான், Volkswagen Polo trend line,
Polo Polo ரெண்டாயிரத்தி பத்து model, third owner, comfort line.
comfort line, trend லைனில் இப்போ.
இது ஒரு comfort line, A C power steering, power window, central lock, A C cooling எல்லாம் பக்காவாக இருக்கும்.
Okay okay,
பாடி லைன் பாருங்க, ரெண்டாயிரத்தி பத்தில் இந்த அளவுக்கு ஒரு குவாலிட்டியான பாடி லைன்லாம் கிடைக்காது. ஒரிஜினல் ஒரிஜினாலிட்டியாக இருக்கும்.
reverse camera, sensor எல்லாமே வந்துடுது.
ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே ஆகாத வண்டி தான்.
உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க, நல்லா இருக்கு.
இன்டீரியர் எல்லாமே பாருங்க.
ஏ டீசலில் நல்லா மைலேஜ் கிடைக்கும்.
மைலேஜ் இருபது இருபத்தி ரெண்டு சாலிடாக அந்த வண்டி கிடைக்கும்.
ஆனால் ஹைவேஸில் சும்மா அரைஞ்சு போகலாம் வண்டி.
வண்டி போலோன்னா போலோ லவர்ஸ் எக்கச்சக்கமாக இருக்காங்களே.
இதுக்கு ரேட் என்ன சொல்ல போகிறோம்?
ரெண்டு லட்சத்தி முப்பத்தையாயிரம் ரூபா மட்டும். வேல்சோன் கார்லாம் ஒரு லக்ஸரி கார் செக்மெண்ட்ல எல்லாருமே வச்சிருக்காங்க. நம்ம இதையும் தரமாட்டமாக தான் இறக்கி கொடுத்துட்டு இருக்கோம். இதுவும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் நேராக வாங்க, வண்டியை டெஸ்ட் பண்ணி பாருங்க. இதுலேயும் சூப்பரான ப்ரைஸ் கண்டிப்பாக வாங்கி தரேன்.
அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டினா ஜனனா,
அடுத்ததா நிசான் சன்னி, ஒரு மைலேஜ் பர்ஃபார்மன்ஸ்க்கு மைலேஜ் கிங்குன்னே சொல்லலாம்.
தரையில் போகிற கப்பல்,
கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், ரெண்டே ஓனர் கண்டிஷனில். இதுவுமே ஒரு ஃபுல் ஆப்ஷன் கார் தான். A C, power steering, power window, central lock எல்லா ஆப்ஷனும் வந்துடும்.
full option தான்.
பாடியில் எல்லாமே லைவாக பாருங்கள்.
இன்ஜின் ஏசி எல்லாமே தரமாக இருக்கும். ஏசிலாம் ஒர்க்கிங்கில் இருக்குது, கூலிங் பக்காவாக இருக்கும். வண்டியோட இன்டீரியர் எல்லாமே பாருங்கள், நல்ல ஒரு ராயலான லெதர் சீட் கவர்ஸ் போட்டிருக்காங்க.
இப்போ வண்டிக்கு இன்டீரியரே அந்த இதாக இருக்குல்ல, டிரைவர் சீட் மட்டும் கொஞ்சம் பேடாக இருக்குது.
சீட் கவர்ஸே நல்ல லுக்கில் இருக்கும். கண்டிப்பாக கம்பெனி ஆடியோ சிஸ்டம் வந்துடும். ஏசி கூலிங் ஜெனூனாக இருக்கும், ரொம்ப கூலிங்காக இருக்கும்.
ஏசி இது ஆட்டோமேட்டிக் கிளைமேட் கண்ட்ரோல் வரும்.
ஆமாம், ஆட்டோமேட்டிக் கிளைமேட் கண்ட்ரோல் எல்லா ஆப்ஷனுமே வந்துடும். இந்த காருக்கு வெறும் மூணு லட்சத்தி பதினாயிரம் ரூபா மட்டும் கோட் பண்ணுறோம். மூணு லட்சத்தி பதினாயிரம் ரூபான்றது ஒரு sedan car, diesel petrol variant கிடையாது, டீசல் வேரியன்ட். மைலேஜுக்காகவே இந்த காருக்கு நீங்கள் கொடுக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ப்ரைஸ் தான். நேராக வாங்க, அதையுமே ஒரு மூணு ரூபாய் உடச்சு கூட கண்டிப்பாக பண்ணி கொடுத்துருவோம்.
அடுத்து நிறைய பேர் லோ பட்ஜெட்ல கம்பீரமான வண்டி சொல்லு இருந்தா சொல்லுங்கன்னு கேட்டவங்களுக்கு இன்னைக்கு ஒரு கம்பீரமாவே கார் வந்து எடுத்துட்டு வந்திருக்காங்க. மஹிந்திரா பொலேரோ. இன்னைக்கு வரைக்கும் இந்தியாவில் most powerful car, most powerful sale அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொலேரோன்னு சொல்லலாம். அந்த வண்டி எப்படியும் லோ பட்ஜெட்ல தான் கொடுக்கணும் கண்டிப்பா.
கண்டிப்பாக கண்டிப்பாக மார்க் மார்க்கெட்டில் கொடுக்கறத விட ஒரு எழுபத்தையாயிரம் ரூபாய் கம்மியாகவே கொடுக்க போகிறோம்.
வண்டியோட டீட்டெயில் சொல்லுங்கண்ணா. சூப்பர்ண்ணா. அந்த வண்டியோட டீட்டெயில் சொல்லுங்கண்ணா.
ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், தேர்ட் ஓனர் கண்டிஷனில் ஒரு ஜெட்டலெக்ஸ் ஒயிட் கலரில் ஜெட்டலெக்ஸ் top model, எல்லா ஆப்ஷனுமே வந்துடும்.
செட்டில் voice mail option எல்லாமே வர டைப்பு.
எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குது. முக்கியமாக வண்டியோட பாடியில் எல்லாமே பாருங்கள், வண்டி ஒரு சூப்பரான குவாலிட்டியில் இருக்கும்.
சூப்பர் சூப்பர்.
நாகர்கோயில் அட்ரஸில் இருக்குது. நாகர்கோயில் மெயின்டெனன்ஸ் தான் வண்டி. சூப்பரான maintenance, engine, A C, tyre point எல்லாமே சூப்பராக இருக்கும். ஸ்டெப்னி முதற்கொண்டு புது டயர் தான்.
ஸ்டெப்னியுமே புதுசு தான்.
ஆமாம்,
ஃபுல்லாக இன்டர்லாம் பாருங்க,
சீட் கவர்ஸு நீங்கள் எடுத்து மேஜராக எந்த வேலையும் பார்க்க வேண்டியது, நோட் பண்ணி அப்படியே ஓட்டிக்கலாம். இன்ஜின் குவாலிட்டியும் பக்காவாக இருக்கும். ஏசி கூலிங் தரமாக இருக்கும். ஒரு அரசியல் தோரணைக்கு ஒரு தரமான கார். உங்களுக்கு ஏற்ற மாதிரி பம்பர், கொடி போஸ்ட் எல்லாமே போட்டு ஜம்முன்னு வச்சுருக்காங்க.
ரெடியாக இருக்கு.
வண்டி ஒரு நாலு லட்சத்தி எண்பத்தையாயிரம் ரூபா மட்டும் கோட் பண்ணியிருக்கேன்.
வண்டிக்கான ரேட்டு
மார்க்கெட்டில் அஞ்சரை லட்ச ரூபாய்க்குலாம் பதிமூணு எங்கேயுமே இல்லை. நாலு லட்சத்தி எண்பத்தாயிரம் ரூபா மட்டும் தான் கோட் பண்ணியிருக்கேன். நீங்கள் நேராக வாங்க, வண்டியை டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள். இதுலேயும் ஒரு பெஸ்ட் ப்ரைஸ் கண்டிப்பாக வாங்கி தரேன்.
ஜானடா குட்டி கார், குட்டி பட்ஜெட்டில் கொடுக்க போகிறோமா பெரிய பட்ஜெட்டில் கொடுக்க போகிறோமா?
கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப குட்டி பட்ஜெட். அதாவது நம்ம ஜெரேமியா கார்ஸ் லோ பட்ஜெட் தான் ஸ்பெஷலிஸ்ட்டு. ஃபஸ்ட்டு நாலஞ்சு வண்டி லேட்டஸ்ட்டாக பார்த்துருப்பீங்க. அதனால லோ பட்ஜெட்டும் கொடுக்கணும்ல அப்படின்றதா செவர்லெட் ஸ்பார்க் ரெண்டாயிரத்தி பத்து மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷனில் வண்டியோட பாடி லைன் பாருங்கள். அதாவது நம்ம யூடியூப் சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருமே சில பேர் போன வீடியோவில் சின்ன சின்ன குறைகள் சொல்லியிருந்தாங்க. அதாவது சின்ன சின்ன டின்ட்டு, ஸ்கிராச்சஸ் இதுகளுக்கெல்லாம் சின்ன சின்ன குறைகள் சொல்லியிருந்தாங்க. இந்த வீடியோவில் அது எல்லாமே நிவர்த்தி பண்ணும் விதமாக எல்லா காருமே உங்களுக்கு தரமான கண்டிஷனில் கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு லோ பட்ஜெட் கூட பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த அளவுக்கு ஒரு சூப்பர் குவாலிட்டி. வண்டியோட இன்டீரியர் பாருங்க, நல்ல பிராண்டட் சீட் கவர்ஸ் போட்டிருக்காங்க. நல்ல ஒரு ஆடியோ சிஸ்டம் வருது. இது ஒரு கம் இது வந்து ஒரு கவர்மெண்ட் ஸ்டாஃபோட மெயின்டெனன்ஸ்ல இருந்த ஒரு வெஹிக்கிள் தான். இன்டீரியர்லாம் பாருங்க, புது வண்டி மாதிரி இருக்கும். ரெண்டே ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. இன்சூரன்ஸ் கரண்டா இருக்கு. நாலு பிராண்ட் நியூ டயர்ஸோட இருக்கு.
ரேட் என்ன சொல்கிறோம்?
ஃபுல் ஆப்ஷன் கார். வெறும் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா மட்டும் கோட் பண்ணியிருக்கேன். மார்க்கெட்ல ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு கீழே எங்கேயுமே கோட் பண்ண மாட்டாங்க. ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா மட்டும் தான் கோட் பண்ணியிருக்கேன். நீங்க நேராக வாங்க, ஒரு சூப்பரான பிரைஸ் கண்டிப்பாக வாங்கி தரேன்.
அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா Honda Amaze. Honda Amaze diesel வண்டி அவைலபிளாக இருக்குது. அண்ணா டீட்டெயில் சொல்லுங்கண்ணா.
இது ஒரு ரெண்டாயிரத்தி பதினேழு model, second owner Honda Amaze diesel car. Mileage இருபத்தி ரெண்டு டு இருபத்தஞ்சு கிலோமீட்டர் உங்களுக்கு சாலிடாக கிடைக்கும். வண்டியோட பாடி லைன் பாருங்கள், சின்ன டின்ட்டு ஸ்கிராச்சஸ் கூட இருக்காது. லேட்டஸ்ட்டுக்கு என்ன குவாலிட்டியில் இருக்கணுமோ அந்த குவாலிட்டி வண்டி இருக்கும். டீசல் இன்ஜினுமே அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும்.
சூப்பராக இருக்கும். ஓகே,
வண்டியோட இன்டீரியர்லாம் பாருங்கள்,
சீட் கவர்ஸ்லாம் நம்ம போட்டதா கஸ்டமர் போட்டிருக்காங்க.
நம்ம எல்லாமே சீட் கவர்ஸ் போட்டிருக்கோம்.
Super super.
வண்டியோட இன்ஜின் நல்லாயிருக்கும். ஏசி கூலிங் பக்காவாக இருக்கும்.
மார்க்கெட்டில் என்ன ப்ரைஸ் போகுது, நம்ம சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸ்க்கு என்ன ப்ரைஸ் கொடுக்குறோங்க?
ஆனால் இன்னைக்கு பெட்ரோலை வச்சுட்டு அஞ்சரை லட்ச ரூபா அஞ்சே முக்கால் லட்ச ரூபா கேட்குறாங்க. டீசல்லாம் ஆறு லட்ச ரூபா போய்கிட்டு இருக்கு. ஆனால் நம்ம இந்த வண்டிக்கு ஆல்ரெடி உங்களுக்கு போன இதுலேயே offer போட்டிருந்தோம். வெறும் நாலு லட்சத்தி ஐம்பத்தையாயிரம் ரூபாய்க்கு இந்த காரை நம்ம பண்ணி கொடுக்கணும்னு சொல்லியிருந்தோம். அதுவுமே ஃபிக்ஸட் ப்ரைஸில் நீங்கள் நேராக வந்து இப்போ வண்டியை பார்த்துட்டு பேசுங்க. எங்களால் முடிஞ்ச அளவுக்கு என்ன நெகோசியபிள் இருக்கோ கண்டிப்பாக பண்ணித்தரேன்.
பெஸ்ட்டாக பே பண்ணி கொடுத்துடலாம்.
கண்டிப்பாக.
அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய வெஹிக்கிள் ஜென் எஸ்டிலோ. இந்த வண்டியோட டீட்டெயில் சொல்லுங்க.
ஆனால் அதாவது நம்ம இன்ட்ரோவில் ஃபஸ்ட்டே போட்டிருந்தோம், காஸ்ட் டு காஸ்ட்டுக்கு இன்னைக்கு சில வண்டிகள் கொடுக்க போகிறோன்னு. அதில் ஒரு கார் தான் இது.
Zen Estilo cost to cost கொடுக்க போகிறோம்.
cost to cost கொடுக்க போகிறோம். ஏன்னா மாருதி வெஹிக்கிள் மற்ற எல்லா இடத்துலையும் ரொம்ப டிமாண்டாக இருக்கும். எல்லா கஸ்டமருமே எல் நீங்கள் எந்த ஷாப் போனாலுமே மற்ற கம்பெனிகளை பொறுத்தளவுக்கு மாருதி வந்து ரொம்பவே காஸ்ட் வைஸ் ரொம்ப அதிகமாக தான் இருக்கும். ஏன்னா மெயின்டெனன்ஸ் ரொம்ப ஃப்ரீயான வண்டி, அதே நேரத்தில் ரொம்ப கிடைக்காது, யாருமே அவ்வளோ சீக்கிரம் சேல் பண்ண மாட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான கார்களை வந்து மாருதியில் நிறையா கொடுத்துருக்காங்க இந்த வண்டியை. ஆனால் நம்ம காஸ்ட் டு காஸ்ட் கொடுக்க போகிறோம்.
மாடல்
அதுவும் ரெண்டாயிரத்தி ஏழு மாடல், செகண்ட் ஓனர், எலெக்ஷன் ஸ்டிக்கர் இருக்குது, V X I variant, A C power steering power windows வந்துடும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை ரெக்கார்டு கரண்டாக இருக்குது. வண்டியோட இன்டீரியர்லாம் பாருங்கள், கம்பெனியில் வந்து ஒரிஜினல் சீட்ஸ் அப்படியே இருக்குது. Body line, A C power steering power window எல்லா ஆப்ஷனுமே வந்துடும். இன்சூரன்ஸ் மட்டும் காரில் கிடையாது. இந்த காருக்கு நம்ம ஜெரேமியா கார்ஸ் கோட் பண்ண போனது வெறும் ஒரு லட்சத்தி ஐயாயிரம் ரூபா மட்டும். மார்க்கெட்டில் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு கீழே எஃப்சி கரண்ட்ல இருந்துச்சுன்னா காரே இருக்காது. ஒரு லட்சத்தி ஐயாயிரம் ரூபா காஸ்ட் டு காஸ்ட். அதுவுமே இல்லை, காஸ்ட் டு காஸ்ட்ல யாருமே ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லாமல் கொடுக்கவே மாட்டாங்க.
இது புதுசாக இருக்கு, அதே மணி ஆயிடுச்சு.
நம்ம சப்ஸ்கிரைபருக்காக காஸ்ட் டு காஸ்டாக இருந்தால் கூட எங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஏதாவது ஒரு நெகோசியபிள் கண்டிப்பாக பண்ணித்தரேன்.
ஓகே, நம்பர் ஸ்க்ரீனில் இருக்குது, குயிக்காக கால் பண்ணுங்கள். காஸ்ட் டு காஸ்ட்டில் வண்டி எடுக்கணும்னா இந்த வண்டியை மிஸ் பண்ணாதீங்க.
அடுத்ததாக லோ பட்ஜெட்டில் ஒரு ஃபைவ் சீட்டர் ஓட்டி பழகிறதுக்கு ஜென் டீசல். ஜென்னில் பெட்ரோல் நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. டீசல் வந்து நூற்றுல ஒரு கார் தான் வரும். அதுவுமே மைலேஜ் இருபத்தஞ்சு டு முப்பது கிலோமீட்டர். ஒரு பைக்கு மாதிரி நீங்கள் இந்த வண்டியை யூஸ் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு சாலிடாக முப்பது கிலோமீட்டர் மைலேஜ் கொடுக்கும். ஜென் டீசலில் டிஐ இன்ஜின். வண்டியோட பாடி லைன் எல்லாமே பார்த்துருப்பீங்க. இன்டீரியர் பாருங்கள், இன்டீரியரில் சீட் கவர்ஸ் எல்லாமே நல்லாயிருக்கும்.
நாலு டயருமே ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இருக்கும். பாடி லைனு ரெண்டாயிரத்தி மூணு மாடல் ஜென் டீசல் மாதிரியே இருக்காது, ஒரிஜினாலிட்டி இருக்கும். அவ்வளோ ஒரிஜினாலிட்டி, ரீபெயிண்ட் அந்த மாதிரிலாம் கூட கிடையாது. ஒரிஜினல் பெயிண்டில் சூப்பரான குவாலிட்டியில் இருக்கும். இன்ஜினும் தரமாக இருக்கும். நல்ல சூப்பரான பிக்கப் இருக்கும் இந்த வண்டிலாம். வெறும் அறுபத்தையாயிரம் ரூபா மட்டும் தான் கோட் பண்ணியிருக்கேன். நீங்கள் நேராக வாங்க, இதையும் பெஸ்ட்டாக பேசி கண்டிப்பாக வாங்கிக்கலாம். அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்குறது இதுவும் ஒரு மைலேஜ் கிங்கு மகேந்திரா வெரிட்டோ ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷனில். வண்டியோட பாடி அவுட்லைன் பாருங்கள், சூப்பராக இருக்கும். பாடியில் எந்த சின்ன டென்ட்டு ஸ்க்ராச்சஸ் எதுவுமே இருக்காது. இது ஒரு D four variant, A C, power steering, power windows எல்லா ஆப்ஷனுமே வந்துடும். வண்டியோட இன்டீரியர்லாம் தரமாக இருக்கும். உள்ள சீட் கவர் எல்லாமே ஒரிஜினல் கம்பெனியில் வந்து ஒரிஜினல் சீட் கவர்ஸ் அப்படியே இருக்கும். சிங்கிள் ஏர் பேக் வர்ற டைப்பு. ஒரு டி ஃபோரில் எக்ஸ்ட்ரா சிங்கிள் ஏர் பேக் வந்துடும். வண்டி இன்ஜின் ஏசி எல்லாமே நல்லாயிருக்கும். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு செகண்ட் ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா நம்ம கஸ்டமர் கோட் பண்ணியிருக்காங்க. நீங்கள் நேராக வந்து வண்டியை டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள். இதுலேயே ஒரு சூப்பரான ப்ரைஸ் கண்டிப்பாக வாங்கி தரேன். அடுத்ததாக இப்போ பார்க்குறது ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல் டாடா இண்டிகோ. நிறைய பேர் போட்டேன், ஒரு ரெண்டாயிரத்தி ஒம்பது இண்டிகோ போட்டேன், ரொம்ப சப்போர்ட் பண்ணீங்க. அதுவும் டி அதே டிடிஐ இன்ஜின் தான் இதுவும். மாடல் பதினாறு. நம்ம ரெண்டாயிரத்தி ஒம்போதே ஒன்னே கால் லட்ச ரூபாய்க்கு போன டைம் வீடியோ போட்டிருந்தோம். அதையுமே நம்ம சப்ஸ்கிரைபர் சூப்பரான சப்போர்ட் பண்ணி தரமாக உடனே சேல் பண்ணி கொடுத்தீங்க. இந்த வண்டி ரெண்டாயிரத்தி பதினாறு பாடி அவுட்லைன் பாருங்கள், ஒயிட் கலரில் ஒரு சூப்பரான லுக்கில் இருக்கும். இன்ஜினுமே அதுக்கேற்ற மாதிரி தான். டிடிஐ இன்ஜினை பற்றி உங்களுக்கு சொல்ல வேண்டியதில்லை. வண்டி கூட இப்போ ரன்னிங்கில் தான் இருக்குது. சீட் கவர்ஸ் எல்லாமே ஜம்முன்னு இருக்கும். வண்டியில் டயர் பாயிண்ட் நாலுமே ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் இருக்கும். இன்ஜின் தரமாக இருக்கும். பாடி லைன் சின்ன டென்ட் ஸ்கிராட்ச் எதுவுமே இல்லாத அளவுக்கு தரமான லுக்கில் இருக்குது. வெறும் ஒரு லட்சத்தி தொண்ணூத்தையாயிரம் மட்டும் கோட் பண்ணுற இந்த வண்டிக்கு பதினாறு மாடலுக்கு. நீங்கள் நேராக வந்து வண்டியை டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள். இதையும் ஒரு பெஸ்ட்டான ப்ரைஸில் நெகோசியேட் பண்ணி வாங்கி தரேன். அடுத்ததாக நம்ம பார்க்குறது ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பதினஞ்சு model Ford Figo, third owner கண்டிஷனில். வண்டியோட பாடி அவுட்லைனும் பாருங்கள், டைட்டானியம் மாதிரி நாலு வீல் அலாய் வீல் வந்துடும். A C, power steering, power window, central lock எல்லா ஆப்ஷனுமே வந்துடும். வண்டி பாடி லைனு, இன்ஜினு எல்லாமே தரமாக இருக்கும். உள்ள இன்டீரியர் பொறுத்தளவுக்கு சொல்லவே வேண்டாம். ஒரிஜினல் கம்பெனியில் வந்து என்ன சீட்டோ எல்லாமே அப்படியே ஒரிஜினாலிட்டியாக இருக்கும். டயர் பாயிண்ட் எல்லாமே ஒரு ஃபிஃப்டி டு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் இருக்கும். வெறும் ரெண்டு லட்சத்தி இருபத்தையாயிரம் ரூபா பட்ஜெட்டில் ஒரு பதினஞ்சு மாடல் ஃபோர்டு ஃபிகோ, லோக்கல் கஸ்டமராக இருந்தால் ஃபுல் லோன் போட்டு கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு நம்ம ஜெரேமியா கார்ஸ் வெறும் ரெண்டு லட்சத்தி இருபத்தாயிரம் கோட் பண்ணியிருக்கோம். நேராக வாங்க, பெஸ்ட்டான ப்ரைஸ் கண்டிப்பாக வாங்கி தரேன். அடுத்ததாக நம்ம பார்க்குறது வெரிட்டோ, மஹேந்திரா வெரிட்டோ ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், ஃபோர்த் ஓனர் கண்டிஷனில் வண்டி ஏசி, பவர் ஸ்டேரிங், ஏசி எல்லாமே கூலிங் பக்காவாக இருக்கும். நாலு பிராண்ட் நியூ டயர் போட்டிருக்காங்க. செவன்ட்டி த்ரீ நம்பரில் வண்டி ஒரு குவாலிட்டியான கண்டிஷனில் இருக்குது. வண்டியில் interior, seat covers, floor mat, cut mat எல்லாமே ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு ஆடியோ சிஸ்டம் வந்துடும்.
பாடி லைன் எல்லாமே தெளிவாக இருக்கும். டயர் நாலுமே புது டயர் எடுத்து போட்டிருக்காங்க. வெறும் ஒரு லட்சத்தி அறுபத்தாயிரம் ரூபா மட்டும் கோட் பண்ணியிருக்கோம். வெரிட்டோ டீசலில் மைலேஜ் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு சா சாலிடாக கிடைக்கும். நீங்கள் நேராக வாங்க, வண்டியை ஓட்டி பாருங்க, ஒரு பெஸ்ட்டான ப்ரைஸ் கண்டிப்பாக வாங்கி தரேன். அடுத்ததாக நம்ம பார்க்குறது ஃபோர்டு ஃபிகோ ரெண்டாயிரத்தி பன்னெண்டு model, third owner condition, year end ஆஃபரில் இந்த வண்டிக்கெல்லாம் கிட்டத்தட்ட ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா ஆல்ரெடி கோட் பண்ணியிருந்தோம். நம்ம கிளியரன்ஸ் ஆஃபரில் இந்த வண்டிக்கு ஒரு நாற்பதாயிரரூவா டிஸ்கவுண்ட் பண்ணி வெறும் ஒரு லட்சத்தி அறுபத்தையாயிரம் ரூபா மட்டும் தான் கோட் பண்ண போகிறோம். அதுவுமே ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லை. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு model Ford Figo third owner கண்டிஷனில். இன்டீரியர் எல்லாமே பாருங்கள், நல்ல குவாலிட்டியான லெதர் சீட் கவர்ஸ் போட்டிருப்பாங்க. பாடி லைனு, இன்ஜின், டயர் எல்லாமே நல்ல கண்டிஷனில் இருக்கும். வெறும் ஒரு லட்சத்தி அறுபத்தையாயிரம் ரூபாய்க்கு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் ஃபோர்டு ஃபிகோ நேராக வாங்க, ஒரு பெஸ்ட்டான ப்ரைஸ் கண்டிப்பாக வாங்கி தரேன். அடுத்ததாக இப்போ நம்ம பார்க்குறது டொயோட்டா குவாலிஸ் ரெண்டாயிரத்தி ஒன்று மாடல், ரெண்டாயிரத்தி இருபத்தேழு வரை கரண்டாக இருக்குது. தேர்ட் ஓனர் கண்டிஷனில் ஒரு full option car, A C, power steering, power window, central lock எல்லா ஆப்ஷனுமே வந்துடும். வண்டியோட பாடி அவுட்ல எல்லாமே லைவாக பாருங்கள். வண்டி சூப்பரான கண்டிஷனில் இருக்கும். நாலு டயருமே அபோவ் ஒரு எயிட்டி பர்சன்டேஜில் இருக்கும். வண்டி இன்ஜின் தரமாக இருக்கும். வண்டியோட இன்டீரியர்லாம் பாருங்கள். A C, power steering, power window எல்லா ஆப்ஷனுமே வந்துடும். உள்ள சீட் கவர்ஸு, அப்பல்சரு எல்லாமே தரமாக இருக்கும். ஃப்ளோர் மேட் எல்லாமே போட்டிருக்காங்க. எக்ஸ்ட்ரா பம்பர், கேரியர் எல்லா ஆப்ஷனுமே வந்துடும். இந்த காருக்கு நம்ம ஜெரேமியா கார்ஸ் கோட் பண்ணுறது வெறும் ஒரு லட்சத்தி தொண்ணூத்தெட்டாயிரம் ரூபா மட்டும்தான். நீங்கள் நேராக வாங்க, வண்டியை டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள். இதிலே ஒரு சூப்பரான ப்ரைஸ் கண்டிப்பாக வாங்கி தரேன். இன்னைக்கு நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஒரு டீ போர்டு வெஹிக்கிள், அதாவது ஓன் போர்டு வெஹிக்கிள் மட்டும் இல்லை, நம்ம ஜெரேமியா கார்ஸ் வந்தால் எல்லா காருமே எடுத்துகிட்டு போகணும். அந்த அடிப்படையில் தான் எப்பயுமே பண்ணிக்கிட்டு இருக்கோம். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது model Tata Bolt X E variant, A C cooling எல்லாம் ஜம்முன்னு இருக்கும். ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. வண்டியோட இன்டீரியர் பாருங்கள். வண்டி ஒரு கவர்மெண்ட் பர்பஸ்க்கு ஓடின ஒரு தரமான கார் தான். மெயின்டெனன்ஸ் எல்லாமே ரொம்ப ப்ராப்பராக பண்ணியிருப்பாங்க. டயர் பாயிண்ட் மட்டும் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இருக்கும். நீங்கள் வேறு எந்த வேலையும் எடுத்து பார்க்க வேண்டாம். எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாம் கரண்டாக இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம ஜெரேமியா கார்ஸ் வெறும் மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் மட்டும் கோட் பண்ணுறேன். மூணு லட்ச ரூபா லோனே வாங்கி கொடுத்துருவேன். மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லை, அதுலேயே ஒரு நெகோசியபிள் ப்ரைஸ் கம்பல்சரி பண்ணி தரேன். எந்த ஊராக இருந்தாலும் உங்களுக்கு சிபில் கரெக்டாக இருந்துச்சுன்னா மூணு லட்ச ரூபா லோனே பண்ணி கொடுத்துருவேன். ஓட்டி பழகுறதுல சின்ன கார் மட்டும் இல்லாமல் ஒரு செடான் கார், டிக்கி ஸ்பேஸ் உள்ள தரமான வண்டி கூட நம்ம ஓட்டி பழகுற பட்ஜெட்லேயே கொடுக்கலாம். அந்த வரிசையில் தான் இன்னைக்கு காஸ்ட் டு காஸ்ட் ஆஃபரில் இந்த வண்டியும் நம்ம கார்டு ஆயிருக்கு. ரெண்டாயிரத்தி ஒன்று மாடல் ஹூண்டாய் அசன்ட்டு, ஏசி எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குது. நாலு பிராண்ட் நியூ டயர்ஸோடு இருக்குது. வண்டியோட பாடி லைன், இன்ஜின், ஏசி எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்கும். உள்ள சீட் கவர்ஸ் எல்லாமே கம்பெனியில் வந்து கோயா சீட் கவர்ஸ் போட்டிருக்காங்க. பேக் சீட் எல்லாமே பாருங்கள், நல்ல ஒரு ஸ்பேசியஸான ஒரு ஃபைவ் சீட்டர். ஆல்ரெடி இந்த காருக்கு நம்ம கோட் பண்ணியிருந்த ஒரு ப்ரைஸ் இன்னைக்கு நம்ம காஸ்ட் ஐம்பத்தி ஆறாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டியை நம்ம காஸ்ட் டு காஸ்ட்டில் கொடுக்குறோம். ஐம்பத்தி ஆறாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் மார்க்கெட்டில் எங்கேனாலும் விசாரிங்க, அசன்ட்டு கம்பல்சரி கிடைக்காது. அதுவும் ஏசி எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குது. நீங்கள் நேரில் வாங்க, வண்டியை பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். அடுத்ததாக இப்போ பார்க்குறது cost to cost offer Scorpio. இந்த வண்டி ஒரு காஸ்ட் டு காஸ்ட்டுக்கே கொடுக்க போகிறோம். ரெண்டாயிரத்தி நாலு மாடல், வண்டியில் எஃப்சி இன்சூரன்ஸ் கிடையாது. வண்டியோட பாடி அவுட்லைன் பாருங்கள், இன்ஜின் தரமான கண்டிஷனில் இருக்கும். வண்டியோட இன்டீரியர்லாம் பாருங்கள், டயர் பேண்ட் எல்லாமே ஆவரேஜாக ஒரு சிக்ஸ்டி செவன்ட்டி அந்த பர்சன்டேஜில் இருக்கும். உள்ள சீட் கவர்ஸ் எல்லாமே நல்லாயிருக்கும். இன்ஜின் தரமாக இருக்கும். வெறும் ஒரு லட்சத்தி பதினேழாயிரம் ரூபா காஸ்ட் ஸ்கார்பியோ. நீங்கள் மார்க்கெட்டில் எங்கேனாலும் விசாரிங்க. ரெண்டாயிரத்தி நாலு மாடல். ஆக்சுவலாக எல்லா இடமும் ரெண்டு லட்ச ரூபாய்க்கு மேலே தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நம்ம ஜெரேமியா கார்ஸ் ஒரு லட்சத்தி பதினேழாயிரம் ரூபா காஸ்ட் டு காஸ்ட் ஆஃபரில் இந்த வண்டியை எனக்கு கொடுக்க போகிறோம். நேராக வாங்க, வண்டியை பாருங்கள். டீலரே வந்தால் கூட டீலருக்கே கூட கொடுக்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது டாடா நானோ ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல். ஒரு தேர்ட் ஓனர் கண்டிஷனில் வண்டியோட பாடி லைன் பாருங்கள். ஒரு ஸ்போர்ட்ஸ் லுக்கில் ஸ்டிக்கரிங் எல்லாமே பண்ணி ஜம்முன்னு இருக்கும். ஓட்டி பலருக்கு தரமான காரு. வெறும் அறுபத்தெட்டாயிரம் ரூபா பட்ஜெட் தான் இதுவுமே. இன்னைக்கு நம்ம ஜெரேமியா கார்ஸில் ஒரு ஏழு எட்டு வண்டி இந்த அறுபத்தையாயிரம் அறுபத்தெட்டாயிரம் ரூபா பட்ஜெட்டில் போட்டிருக்கோம். நிறைய பேர் நம்மகிட்ட ஓட்டி பழகணும்னு போன டைம் வீடியோவில் கேட்டிருந்தீங்க. உங்களுக்காக தான் நிறைய வண்டி கொண்டு வந்திருக்கோம். நீங்கள் நேராக வாங்க, வண்டிகளை ஓட்டி பாருங்கள். உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ, ஒரு ஆப்ஷன் இல்லை, ஒரு கார் வச்சு நம்ம பண்ணலை. இந்த பட்ஜெட்டில் மட்டும் ஒரு ஏழு எட்டு வண்டி இருக்குது. நீங்கள் நேராக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே பிடிக்கும். கண்டிப்பாக இதுக்கு என்ன ஒரு பெஸ்ட்டான ப்ரைஸ் பண்ணணுமோ கண்டிப்பாக பண்ணி தரேன். அடுத்ததாக நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஒரு மாருதி ஆல்டோ கார் ரெண்டாயிரத்தி ஒன்று மாடல் வண்டி. ஒரு ஓட்டி பழருக்கு சூப்பரான காருன்னே சொல்லலாம். ஒரிஜினல் பெயின்லேயே இருக்குது. ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாமல் ஒரிஜினாலிட்டியான ஒரிஜினல் பெயினில் கம்பெனியில் என்ன பெயினில் வச்சோ அதிலேயே இருக்குது. ஓட்டி பழருக்கு தேவையானவங்க, அதாவது இந்த வண்டியில் ஒரு காஸ்ட் டு காஸ்ட் கொடுக்க போகிறோம். இன்னைக்கு நிலைமைக்கு இந்த வண்டி வந்து வெறும் ஐம்பத்தி மூணாயிரம் ரூபா நம்ம காஸ்ட்டு அந்த ரேஞ்சுக்கே கொடுக்க போகிறோம். ஆல்ரெடி இந்த வண்டி உங்களுக்கு வீடியோ போட்டிருப்போம், அறுபத்தெட்டாயிரரூவா சம்திங் போட்டிருப்போம். ஆனால் நம்ம ஃபஸ்ட்டே வீடியோவில் ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி காஸ்ட் டு காஸ்ட் என்ன காஸ்ட்டோ ஐம்பத்தி மூணாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டியை நம்ம பெஸ்ட்டான ப்ரைஸ் பண்ணி கொடுக்க போகிறோம். நம்ம சப்ஸ்கிரைபர் ஓட்டி போகலாம்னு விருப்பப்பட்டீங்கன்னா நேராக வாங்க, வண்டியை எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். அடுத்ததாக இப்போ ஒரு cost to cost Maruti Swift. அதாவது மற்ற கார்ஸ்லாம் உங்களுக்கு காஸ்ட் டு காஸ்ட் கொடுக்குறாங்க. காஸ்ட் டு காஸ்ட் ஆக்சுவலாக யாரும் கொடுக்க மாட்டாங்க. நம்ம ஜெரேமியா கார்ஸ் மட்டும் தான் ஃபஸ்ட் டைமாக கொடுக்குறோம். ஆனால் யாருமே அவங்களுக்கு சேல் ஆகாத காரு இல்லை ஒரு ரீவால்யூஷன் இல்லாத கம்பெனி இதை தான் கொடுப்பாங்களே தவிர நம்ம ஜெரேமியா கார்ஸ் எல்லாமே மாருதி கம்பெனி வேல்யூஷன் உள்ள வண்டி அந்த மாதிரி தான் உங்களுக்காக கொடுத்துருக்கோம். ஆல்ரெடி இன்னைக்கு போட்டதில் மூணு வண்டி வந்து காஸ்ட் டு கார்ஸ் கொடுத்தது மாருதி கார் தான். இது ரெண்டாயிரத்தி எட்டு மாடல் மாருதி ஸ்விஃப்ட், ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரை ரெக்கார்டு கரண்டாக இருக்குது, இன்சூரன்ஸ் கரண்டாக இருக்குது, ஏசி ஒர்க்கிங்கில் இருக்குது, விடிஐ டீசல் வேரியண்ட்டு. வண்டியில் டயர் பாய் நல்லாயிருக்கும், இன்ஜின் சூப்பராக இருக்கும், பாடி எல்லாமே நீங்களே லைவாக பார்த்துருப்பீங்க. வண்டி அவ்வளோ ஒரு குவாலிட்டியான வண்டி தான். வெறும் ஒரு லட்சத்தி ஐம்பத்தையாயிரம் ரூபா நம்ம காஸ்ட்டுக்கே அந்த வண்டியை நம்ம பண்ணி கொடுக்க போகிறோம். அதுவும் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு மார்க்கெட்டில் ரெண்டாயிரத்தி எட்டு ரெண்டு லட்சத்தி பத்தாயிரரூவா ரெண்டே ஆறு லட்ச ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்கு. ஒரு லட்சத்தி ஐம்பத்தையாயிரம் ரூபா ஒரு பெஸ்ட்டான ப்ரைஸு. நீங்கள் நேராக வாங்க, வண்டியை பாருங்கள். முடிஞ்சால் இதில் ஒரு சின்ன விஷயம் கண்டிப்பாக பண்ணி வாங்க. அடுத்ததாக இப்போ நம்ம பார்க்குறது இதுவும் ஒரு செடான் கார், ஃபியட் லீனியா ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷனில். வண்டியில் இன்சூரன்ஸ் கரண்டாக இருக்குது. பாடி அவுட்ல எல்லாமே நீங்களே லைவாக பாருங்கள். சில்வர் கலரில் ஒரு ராயலான லுக்கில் இருக்கும் வண்டி. ஒரிஜினல் பெயின்லேயே இருக்குது. அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும் இந்த வண்டிலாம். ஒரு petrol variant, A C, power steering, power windows, A B S, alloy wheels எல்லா ஆப்ஷனுமே வந்துடும். வண்டியோட இன்டீரியர்லாம் பாருங்கள், குவாலிட்டியான சீட் கவர்ஸ் போட்டிருப்பாங்க. ரெண்டு ஏர் பேக் வந்துடும், ஏபிஎஸ் வந்துடும், அலாய் வீல் வந்துடும், கம்பெனி ஆடியோ சிஸ்டம் வந்துடும்.
ஒரு சூப்பரான கண்டிஷனில் டயர் நாலுமே ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் டயர் இருக்கும். பாடி அவுட்லைன் எல்லாமே பார்த்துருப்பீங்க. இன்ஜின் ஸ்மூத்தான கண்டிஷனில் இருக்கும். பெட்ரோல் வண்டி ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும். இதுக்கு நம்ம ஜெரேமியா கார்ஸ்ல கோட் பண்ணக்கூடியது வெறும் ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா மட்டும் கேட்குறேன். நீங்கள் நேராக வாங்க, வண்டியை டெஸ்ட் பண்ணி பாருங்கள். ஒரு பெஸ்ட்டான ப்ரைஸ் கண்டிப்பாக பண்ணி தரேன். அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்குறது ஒரு ஃபைவ் சீட்டர் மகேந்திரால வெரிட்டோ ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல் செகண்ட் ஓனர் கண்டிஷனில் வண்டி ஒரு பக்காவான குவாலிட்டியில் இருக்கும். வண்டியோட பாடி லைன் பாருங்கள். பர் லிட்டர் டீசலுக்கு இருபத்தி ரெண்டு இருபத்தி இருபத்தி மூணு கிலோமீட்டர் சாலிடாக கிடைக்கக்கூடிய ஒரு சூப்பரான செடான் கார் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். பாடி லைன் எல்லாமே தரமாக இருக்கும். இன்ஜின் அதுக்கு மேலே இருக்கும். நூற்றுக்கு நூறு பர்சன்ட் இன்ஜின் இருக்கும். இன்ஜின் கேரண்டியே கொடுக்குற அளவுக்கு இது ஒரு சூப்பரான காரு. வண்டியோட இன்டீரியர்லாம் பாருங்கள். இது ஒரு ஏசி பவர் ஸ்டேரிங் வர டைப்பு. நாலு விண்டோ பவர் விண்டோ வந்துடும். டயர் பாயிண்டை பொறுத்தளவுக்கு எல்லா டயருமே ஃபிஃப்டி டு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் இருக்கும். இன்ஜின் நூற்றுக்கு இரநூறு பர்சன்ட் சூப்பரான குவாலிட்டியில் இருக்கும். இந்த காருக்கு நம்ம ஜெரேமியா கார்ஸ்ல கோட் பண்ணியிருக்கிறது வெறும் ஒரு லட்சத்தி அறுபத்தெட்டாயிரம் மட்டும் கோட் பண்ணியிருக்கேன். நீங்கள் நேராக வாங்க, வண்டியை ஓட்டி பாருங்கள். ஒரு சூப்பரான பெஸ்ட் ப்ரைஸ் கண்டிப்பாக வாங்கி தரேன். அடுத்ததாக இப்போ நம்ம பாய்ஸ்க்கான ஃபேவரட்டான ஒரு ஹோண்டா சிட்டி ஆல்ரெடி நம்ம வீடியோ போட்டிருப்போம். ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடல் செகண்ட் ஓனர் கண்டிஷனில் வண்டி நம்பர் ஒரு ஃபேன்சி நம்பர் வெறும் டென் பத்தாம் நம்பர் வண்டி. வண்டியோட பாடி லைன் பாருங்கள். Extra B B S alloy wheels, spoiler, sunroof எல்லாமே extra fitting, full modified, full கிட்டோ வண்டி. A C, power steering, power window, central lock, A B S, air bag, alloy wheels இல்லாத ஆப்ஷனே கிடையாது. இந்த வண்டியை நம்மளே அவ்வளோ தூரம் ரொம்ப நாள் ஓட்டிகிட்டு இருக்கோம். வண்டி அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும். நீங்கள் எடுத்து ஆயில் கூட மாற்ற வேண்டி இருக்காது. அந்த அளவுக்கு ப்ராப்பர் மெயின்டெனன்ஸில் உள்ள வண்டி தான். இன்டீரியர் பொறுத்தளவுக்கு எல்லாம் பாருங்கள். குவாலிட்டியான லெதர் சீட் கவர்ஸ் போட்டிருக்கு. இந்த இயர் எண்ட் ஆஃபரில் வெறும் மூணு லட்சத்தி இருபத்தாயிரம் மட்டும் இந்த வண்டி கோட் பண்ணுறேன். நீங்கள் நேராக வாங்க, வண்டியை டெஸ்ட் பண்ணி பாருங்கள். இதுலேயே ஒரு பெஸ்ட்டான ப்ரைஸ் கண்டிப்பாக வாங்கி தரேன். அடுத்ததாக இப்போ நம்ம பார்க்கக்கூடிய ஒரு seven seater Toyota Innova. Innova ஒரு லக்ஸரியஸ்டான காரு. நம்ம ஜெரேமியா கார்ஸ்ல இதையுமே ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட்டில் கொடுக்க போகிறோம். ரெண்டாயிரத்தி ஏழு மாடல் வண்டி ஒரு ஃபோர்த் ஓனர் கண்டிஷனில் எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே நம்ம போட்டு கொடுத்துடலாம். வண்டியோட பாடி அவுட்லைன் அப்படியே லைவாக பாருங்கள். இது ஒரு ஏசி பவர் ஸ்டேரிங் வர ஜி த்ரீ வேரியண்ட்டு. வண்டி பாடி லைன் தெளிவாக இருக்கும். டயர் பேட் எல்லாமே ஃப்ரண்ட் ரெண்டு ஒரு செவன்ட்டி எயிட்டி பர்சன்டேஜ் இருக்கும். பேக் ரெண்டு ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இருக்கும். வண்டியோட இன்டீரியர்லாம் பாருங்கள். சீட் கவர்ஸ் எல்லாமே நல்ல குவாலிட்டியில் இருக்கும். ஒரு G three variant A C power steering வர்ற ஒரு ஜி த்ரீ வேரியன்ட். இந்த காருக்கு நம்ம ஜெரேமியா கார்ஸில் கோட் பண்ணியிருக்க ஒரு சூப்பரான ப்ரைஸ் மூணு லட்சத்தி அறுபத்தையாயிரம் ரூபா மட்டும் தான் கோட் பண்ணியிருக்கேன். நீங்கள் நேராக வாங்க. இயர் எண்ட் ஆஃபரில் இந்த வண்டிலாம் ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டான ப்ரைஸுக்கு பண்ணி கொடுக்க போகிறேன். நேராக வந்து வண்டியை டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள். இது ஒரு தரமான ப்ரைஸுக்கு கண்டிப்பாக வாங்கி தரேன். ஃபைனலாக ஒரு ரெண்டு வண்டி ரெண்டாயிரத்தி பத்து model Skoda Laura second owner கண்டிஷனில் வண்டி நம்பர் ஒரு ஃபேன்சி நம்பர், நாலு brand new tyre, alloy wheel, A B S எல்லா ஆப்ஷனும் வந்துடும். இன்ஜின் நல்லாயிருக்கும், பாடி லைன் பக்காவாக இருக்கும். ரெண்டு லட்சத்தி இருபத்தாயிரம் ரூபா கோட் பண்ணியிருக்கேன். நேராக வாங்க, இயர் எண்ட் ஆஃபரில் ஒரு பெஸ்ட்டான ப்ரைஸ் கண்டிப்பாக வாங்கி தரேன்.
அடுத்ததாக டாடா சுமோ ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷனில், எஃப்சி எல்லாமே கரண்டாக இருக்குது. லோக்கல் நம்பர் டிஎன் அறுபத்தேழு number, full option car, G X, A C, power steering, power central lock எல்லா ஆப்ஷனுமே வந்துடும். வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டியை பண்ணி கொடுத்துடலாம். நீங்கள் நேராக வந்து வண்டியை பாருங்கள், இன்ஜின் நூற்றுக்கு நூறு இருக்கும். இயர் எண்ட் ஆஃபரில் இதுவும் ஒரு பெஸ்ட்டான ப்ரைஸ் கண்டிப்பாக வாங்கி தரேன்.
வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம ஜெரமியா கார்ஸனோட கான்டாக்ட் நம்பர், அட்ரஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். அதே மாதிரி ஜானனா நம்பர் இருக்கு, கால் பண்ணி கேளுங்க. கண்டிப்பாக நேரில் வந்தால் இந்த ரேட்டை நெகோசியேட் பண்ணி வந்து கண்டிப்பாக தருவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லி நம்புறேன். இன்னைக்கு மார்க்கெட்டில் ஒரு பெஸ்ட் ப்ரைஸ்க்கு காஸ்ட் டு காஸ்ட் அப்படிங்கிற புது அனௌன்ஸ்மெண்ட்டை வந்து அறி அறிவிச்சிருக்கிறாங்க. இதுவே பெரிய விஷயம் இந்த ப்ரைஸ்க்கு பண்ணி கொடுக்குறது. இந்த இயர் எண்டுக்கு நீங்கள் கார் வாங்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா உங்களோட ஃபர்ஸ்ட் சாய்ஸ் நீங்கள் டேரெக்டாக இங்கே ஜெரமியா கார்ஸ் வந்துருங்க, வந்து விசிட் பண்ணி பாருங்க. சொன்ன அளவுக்கு ரேட்லாம் இருக்கான்னு பாருங்க. அதே மாதிரி கன்வீனியன்ட்டான ரேட்டுக்கு நிறைய கார்கள் இந்த டைம் அப்டேட் வந்து பண்ணியிருக்காங்க, அதையும் குறைச்சி கொடுப்பாங்க. இந்த வீடியோவை நம்மளால பார்ட் ஒன்னில் கண்டிப்பாக அடக்க முடியல. ஸோ பார்ட் டூ போட்டிருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கான லிங்க் இருக்கும். பார்ட் ஒன்னு சப்போஸ் இதுக்கு முன்னாடி நம்ம அப்டேட் பண்ணியிருந்தோம், அதுவும் அதிலே லிங்க்லேயே இருக்குது, செக் பண்ணி பாருங்க. மீண்டும் ஒரு சந்திப்போம். நன்றி.